கிராமத்தில் பொதுவாக ஒரு பழமொழி சொல்வதுண்டு. அது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் என்னுடைய யூடியூப் சேனலுக்காக இதை நான் பதிவு செய்ய போகிறேன். அது என்ன பழமொழி என்றால், ஊரோடு ஒத்து வாழ். அதுதான் அந்த பழமொழி. இது எங்கள் ஊர் நாட்டில் சொன்னது. நம்ம அதை ஒத்து போகல அப்படின்னா நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. நல்ல காரியமோ கெட்ட காரியமோ, கோயில் விழாவோ எதுவோ அவங்கள கலந்து கொள்ளாமல் ஒதுக்கி வச்சிருவாங்க. சில நேரங்களில் ஊரை விட்டே ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். அவருக்கு துன்பம் விளைவிப்பார்கள். நீ நாங்கள் சொல்கிறத நீ கேட்கல, உன் இஷ்டமாக நீ இருக்கிற, எப்படி நீங்கள்லாம் உங்களை சேர்த்துக்க முடியாது என்று ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இது கிராமத்தில். நான் கிராமத்தில் பிறந்தவன், அதனால் எனக்கு அதெல்லாம் தெரியும். ஆனால் தற்பொழுது கிராமமெல்லாம் நகரமாக மாறிவிட்டது. அதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் கிராமங்கள் இருக்கிறது, ஆனால் வளர்ச்சியடைந்த நகரமாக மாறிவிட்டது. பல பேருந்து வசதிகள் வந்துவிட்டது, சாலை வசதிகள் வந்துவிட்டது, மருத்துவம், மின்சார விளக்குகள், பேருந்து, கார் என்று பலவிதமான நவீன விஷயங்கள் கிராமத்தில் நடந்துவிட்டது. விவசாயம்தான் தொழில் இருந்தாலும் அங்கே நிலைமை மாறிவிட்டது. விவசாயம் நடக்கிறது. ஏர் பூட்டி மாடு கட்டி செய்த விவசாயம் தற்பொழுது டிராக்டரை வைத்து வியா விவசாயம் செய்கிறார்கள். அந்த கருத்து ஊரோடு ஒத்து வாழ் என்பது நகரத்திற்கு பொருந்தாது. ஏனென்றால் பல ஊர்கள் சேர்ந்ததுதான் ஒரு நரகம், சாரி நகரம். இந்த நகரத்தில் பலவிதமான மக்கள் பல கிராமங்களில் இருந்து வேலை தேடி பிழைப்பு தேடி வந்தவர்கள்தான் இன்று நகரத்தில் வாழ்கின்றனர். அவர்கள் பல மொழிகளை பேசுகின்றனர். பல ஆடைகள், அலங்காரங்கள், உணவு வகைகள், பேச்சு என்பது எல்லாமே மாறிவிட்டது. ஆதலினால் இந்த பழமொழி ஒத்துப்போகாது. ஏனென்றால் அவர்கள் அவர்களுடைய வேலை, இப்போ நாம் வந்து ஒரு சாலை வழியாக போகிறோம், அங்கே ஒரு கட்சி மீட்டிங் நடக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். அங்கே போய் நாம் நிற்க முடியாது. அவர்களெல்லாம் அந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களோடு நாம் ஒத்து போக வேண்டும். அங்கே உட்கார்ந்து அவர்கள் சொல்வதை பேசுவதை கேட்க வேண்டும், பிரியாணி சாப்பிட வேண்டும், பணம் கொடுத்தால் வாங்கி போக வேண்டும் என்ற நிலை நமக்கு இல்லை, எனக்கு இல்லை. அதனால் என்னால் அதோடு ஒத்துப்போக முடியாது. அதுபோல ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிறோம் என்றால் பலவிதமான மக்கள்கள் ஒரே படத்தை தான் அங்கே பார்க்கிறார்கள். அங்கே நமக்கு வேறுபாடு எதுவும் கிடையாது. படத்தை பார்ப்போம், போய்விடுவோம். அங்கே ஊரோடு அந்த சினிமாவோடு ஒத்து போய்விடுவோம். சமயத்தில் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் பாதியிலேயே கிளம்பி போய்விடுவோம். அதுவும் நடக்கும். எனவே இந்த ஊரோடு ஒத்து வாழ் என்ற பழமொழி தற்பொழுது தேவையில்லாமல் போய்விட்டது. அதுதான் முக்கிய காரணம். பலதரப்பட்ட மக்கள் பல இடங்களில் சென்று தன் வாழ்வுக்காக, வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே அந்த கட்டுப்பாடெல்லாம் இல்லை. ஊர் கட்டுப்பாடு எல்லாம் போய்விட்டது. நாட்டாமை இருந்தது, அதெல்லாம் இப்போ கிடையாது. நாட்டாமை எல்லாம் போய்விட்டது, ஒழித்து விட்டார்கள். ஆதலினால் தற்பொழுது எல்லாமே மாறிவிட்டது. மாற்றம் என்பதே மாறாதது, மாறிக்கொண்டே இருப்பது. இந்த பதிவின் மூலம் நான் என்ன சொல்கிறேன் என்றால், நண்பர்களுக்கு ஊரோடு எல்லா நேரத்திலும் ஒத்துப்போக முடியாது. சிலருக்கு ஒத்துப்போகும், பலருக்கு ஒத்துப்போகாது. அல்லது பலருக்கு ஒத்துப்போகும், சிலருக்கு ஒத்துப்போகாது. ஒவ்வொருவர்களுக்கென்றும் தனி கொள்கை, தனி பாதை உண்டு. கௌதம புத்தர் அடிப்படித்தான் சொல்வார், என் பாதையை நீ பின்பற்றாதே, உனக்கென்று ஒரு பாதையை வகுத்துக்கொள். அப்படித்தான் சித்தர்கள், திருவள்ளுவர், திருமூலர், அயோத்திதாச பண்டிதர், கௌதம புத்தர், மகாவீரர் இவர்களெல்லாம் தனக்கென்று ஒரு பாதையை வகுத்து கொண்டார்கள். அந்த பாதையைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். பிடித்தால் அதை பின்பற்றலாம், பிடிக்கவில்லை என்றால் விட்டு ஒதுங்கி போய்விடலாம், ஒன்றும் தவறே இல்லை. ஊரோடு அவர்களோடு ஒத்துப்போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னா அதனால்தான் இன்று உலகத்திலே பல மதங்கள் வந்துவிட்டன. சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் மறுக்கிறார்கள். சிலர் எனக்கு மதமே தேவையில்லை, என்னை போன்றவர்கள் மதம் எதற்கு, எனக்கு மதம் சோறு போடுமா, எனக்கு ஆடை கொடுக்குமா, அறிவு கொடுக்குமா, அது என்னை சார்ந்த விஷயம். நான் படிக்கிறேன், சம்பாதிக்கிறேன், என் வீடை நான் கட்டிக்கொள்கிறேன், என் வாழ்க்கையை நான் நடத்துகிறேன், எந்த மதத்தையும் பின்பற்ற வேண்டாம், அதுக்கு எனக்கு கட்டுப்பாடும் இல்லை, நான் சுதந்திரமானவன். எனவே சுதந்திரமான எண்ணம் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் ஊரோடு ஒத்துப்போக மாட்டார்கள். அதுதான் என்னுடைய கருத்து என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அது சம்பந்தமான கருத்துக்களை எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். பிடித்தால் உங்கள் ஒரு லைக் போடலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம். பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடலாம். அது உங்கள் விருப்பம், என்னுடைய விருப்பம் அல்ல.